இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா அந்த சொத்து பிரிக்கிற அந்த சீன் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. சகல நல்லா யோசித்துக்கோங்க, உங்களுக்கு அந்த சொத்து வேணுமா வேணாமான்னு நீங்கள் தான் சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த வீடு வேணாம் நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னது, தம்பி உனக்கு இந்த வீடு வேணாம்ல, அப்போ என் பேரில் எழுதிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, என்னக்கா இப்படி பேசிகிட்டு இருக்க நீ, சொத்தை ஃபுல்லாமே நீ வேணா வச்சுக்கோக்கா அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா பார்வதி சொல்கிறாங்க, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு எதையுமே நீங்க யோசித்து பண்ணவே மாட்டீங்களா, உங்களுக்கு அடுத்து உங்க பிள்ளை நான்லாம் இருக்கேன், ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்ல, ஏ எல்லாம் ஒன்னால தான் பேசாம நின்று என்னை கொலகாரம் நான் மாத்திராத அப்படின்னு சொல்ல, பார்வதி வந்துட்டு அமைதியாக நின்றுக்கிறாங்க. வேமா வந்துட்டு அப்போ சார் சொத்தை வந்துட்டு இந்த வீட்டை பத்மா அம்மா பேருக்கு எழுதிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கேட்க, எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் அவங்களும் தலையசிக்கிறாங்க. சொத்தெல்லாம் வந்துட்டு எழுதிடுறாங்க, பிரிச்சிடுறாங்க. இப்போ எல்லாரும் வந்து சைன் போடுங்க அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓவராலாக வந்துட்டு சைன் போட கேட்குறாங்க. பார்வதி போடுறாங்க. அப்புறமேட்டி பத்மா வந்துட்டு போடும்போது அவங்க அண்ணன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே நீ எனக்கு முக்கியம் தானே, நீ தானே என்னோட தெய்வம், இந்த சொத்து பிரிக்கிறதுனால நம்ம பிரிஞ்சு போயிடுவோம்னு அவசியம் இல்லைனே, நம்ம எப்போவுமே ஒன்றா தானே இருக்கணும், சும்மா தானே இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சைன் போடுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் வேற திட்டுறாரு, ஏன் பத்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு இந்த சொத்து ஆசை எப்போதான் அவன் தீரப்போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வசவு போட்டு பத்மா சைன் எல்லாம் போட்டு அப்படியே டம்முன்னு போய் நின்றுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சிவராமன் தான் போட வேண்டியது இருக்கு, நீங்கள் போய் போடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நான் போட மாட்டேன், நீங்கள் கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க அண்ணன் கிட்ட மெதுவாக உட்காந்து கால் பக்கத்தில் முட்டி போட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே இவங்க எல்லாரும் உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கண்ணே, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலண்ணே, இந்த சொத்து பிரியிறதை நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே, எல்லாம் இவங்களால தானே அண்ணே, இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, உடனே சொத்தை பிரிக்கிறதை நிறுத்திடுவாங்கண்ணே, அண்ணே சொல்லுண்ணே, எனக்காக சொல்லுண்ணே அப்படின்னு சொல்ல, எல்லாருமே நான் நம்பினவங்கெல்லாம் எனக்கு துரோகம் தான் செய்கிறாங்க, நான் வந்துட்டு இப்போ என் மனசே உடஞ்சி போயிடுச்சேன், நான் எதையுமே யார்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல, இப்போ எல்லாமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு தானே பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஒன்று சொன்னால் கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க சொல்கிறாங்க. அண்ணே நீ சொல்லுண்ணே, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அவங்க சொல்ல, இந்த சொத்து பிரிக்கிறதுல சைன் போடு, இது நீ பண்ணா போதும் அப்படின்னு சொல்ல, என்னண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் மாமாவே சொல்லிட்டார்ல, மறுபடியும் ஏன் இப்படி தேவையில்லாம அழுது டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி திட்ட, உன்னை அடிச்சு கொல்ல போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போக குடுகுடுன்னு பார்வதி ஓடி போய் லிங்கம் பக்கத்துல போய் நின்னுக்கிறாங்க. அதுக்கடுத்து சிவராமனும் சைன் போடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஜானகி தான் சைன் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜானகி வந்துட்டு சைன் போடுறதுக்காக வர்றாங்க. நான் சைன் போட மாட்டேன், எனக்கு இந்த சொத்து பிரிக்கிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணி இதெல்லாம் நீங்க மாயாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்போ யோசித்தா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பத்மா சொல்ல, பத்மா நீ அமைதியா இருந்துரு, எல்லா கஷ்டத்தையும் மனசுக்குள்ள போட்டு நானும் மாயாவும் புழுங்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் எதுக்காண்டி, இந்த குடும்பம் ஒன்னா இருக்கிறதுக்காண்டி, என்னை பேச வச்சிடாத, எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த குடும்ப குடும்பத்தோட நன்மைக்காக அமைதியா இருக்கேன், அமைதியா இருந்துருப்பத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னக்கா நீங்க மட்டும்தான் அந்த குடும்பத்தை தாங்கி நிறுத்துற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க, அப்ப எங்களுக்குன்னு கிடைக்கிற மான மரியாதைலாம் எப்பதான் கிடைக்க, சொத்து எல்லாத்தையும் நீங்க மட்டும் வச்சு அனுபவிச்சுக்கிறதா அப்படின்னு சொல்ல, பார்வதி அடிச்சிருவேன் பாத்துக்கோ, அமைதியா இருந்துரு, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அவங்க திட்டிடுறாங்க. என்னங்க இந்த குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்கங்க, யாருமே அதை நினைக்காம இல்லை, இப்போ வந்துட்டு சொல்லுங்கங்க, இதை தடுத்து நிறுத்துங்க, நான் வந்துட்டு சைன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, எம்மா இந்த ஒரு விஷயத்துலயாவது என் பேச்சை கேட்க சொல்லுங்க, நான் உசுரோட இருக்கணும்னு நினைச்சா இந்த இதில் சைன் போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜானகிக்கு என்ன பண்றதுனே தெரியுது, அழுதுட்டே வந்துட்டு சைன் போடுறாங்க. அதை பார்த்து சிரிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும், ரெண்டு பேரும் கண்ணெல்லாம் காட்டிக்கிறாங்க. ஓகே அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லிங்கமும் பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு அவங்க அம்மா தான் சைன் போடணும். பாட்டி வந்துட்டு ரகுராம் முன்னாடி வந்துட்டு அழுகுறாங்க. இந்த குடும்பம் ஏழு தலைமுறைக்கும் ஒன்றா இருக்கணும்னு நினைச்சேன், நமக்கு முன்னாடி இருக்க தலைமுறையெல்லாம் இப்படிலாம் சண்டை வந்து பிரிஞ்சதே இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி, கடவுளே இதெல்லாம் நான் கண்ணால பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக. அம்மா எது நினைக்காதீங்க, நடந்தது நடந்து போயிடுச்சு, சைன் போடுங்க அப்படின்னு சொல்ல வேமா அவங்களும் சைன் போட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தனம் தான் வந்துட்டு சைன் போடணும். தனம் வந்துட்டு அழுகுறாங்க. அப்பா எல்லாம் என்னால தான், என் கல்யாண பேச்சு எடுத்ததுலேருந்து தான்ப்பா ஒன்றுக்கு மேலே ஒன்று கஷ்டமாக வந்துட்டு இருக்கு, பேசாமல் கல்யாணம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு உங்களோட இருந்திருக்கணும்ப்பா, எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா வந்துட்டு தலையை தடவி கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சீனும் வந்துட்டு சைன் போடணும். அப்போ சீனு சொல்கிறாங்க, மாமா அம்மா வந்துட்டு இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க மாமா, நான் சைன் போடல அப்படின்றாங்க. ரகுராம் வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. அப்போ விறுவிறுன்னு பத்மா வர்றாங்க. அண்ணே அவன் பாட்டுக்கு எதோ பேசிட்டு இருக்கான், டேய் சைன் போடுறா, இப்போ நீ மட்டும் போடலன்னு வச்சுக்கோ, உங்க மாமாக்கு நீ மரியாதை கொடுக்காத மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு ஐயோ அப்படியா, அப்ப நான் மரியாதை கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போய் சைன் போட்டுறாரு. அடுத்து வந்துட்டு எல்லாமே ஓகே ஆல் கிளியர், இப்போ வந்துட்டு சொத்து எது இதுன்னு சொல்லிட்டு பிரிச்சிடலாம், ஐயா நீங்கள் சைன் போட்டால் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல ரகுராம் அவங்களும் சைன் போடுறதுக்காக வர்றாங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு மாயா வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க கோவிலில். விறுவிறுன்னு ஏதோ ஒரு டாக்குமெண்ட்லாம் ஒருத்தர் வந்துட்டு எடுத்துட்டு இருக்காரு. அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து மாயா கிட்ட கொடுக்குறாங்க. இதானம்மா சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல மாயாவும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட, கடவுளே என் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு வழி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேமா வீட்டுக்கு தான் ஓடியாந்துட்டு இருக்காங்க. ரகுராம் சைன் போட போற நேரத்துல நிறுத்துங்கள் அப்படின்னு ஒரு சவுண்ட் என்னடா பார்த்தா மாயா வந்துடுறாங்க. இந்த சொத்து பிரிக்கிறதுல எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏய் நீ யார் இந்த சொத்து பிரிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றதுக்கு, நீ எந்த வீட்டுல சொந்தமா பந்தமா, உன்னையே வேண்டாத வெறுப்பா தான் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, யார் சொன்னா எனக்கு உரிமை இல்லைன்னு, எனக்கு உரிமை இருக்கு அப்படின்றாங்க. சார் இவ இப்படிதான் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பா, நீங்க ஆரம்பிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா சொல்றாங்க. இந்த திக்க பார்வதி சொல்றாங்க, ஆமாமா இவ பேச்செல்லாம் ஒன்றும் யாரும் கேட்காதீங்க சார், நீங்க சொத்து பிரிச்சு கொடுத்துருங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே நான் சொல்கிறேன் இப்போ எனக்கு இந்த சொத்தை பிரிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நானும் வந்துட்டு இந்த வீட்டில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்ல, ரத்த சம்மந்தம் இருக்கிறவங்க தான் இதை உரிமை கொண்டாட முடியும், நீ இந்த வீட்டுக்கு வெறும் சும்மா வந்தவன் மட்டும்தான், இதை பற்றியெல்லாம் பேச உனக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. யாருக்கு உரிமை இல்லை, எனக்கு உரிமை இருக்கு, கோவிலில் வச்சு பெரியப்பா என்னை தத்தெடுத்துக்கிட்டார்ல அப்படின்னு சொன்னதுமே, ஆ அது ஏதோ சும்மா கோவிலுக்கு முன்னாடி தத்தெடுத்தாங்க, அதுக்காக சொத்துல பங்கு கேட்டு வந்துருவேமா அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் சொல்ல, சொத்துல எனக்கும் பங்கு இருக்குங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா அதை சும்மா மட்டும் தத்தெடுத்துக்கல, அங்கே வச்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இந்த வீட்டில் நடக்கிற நன்மை தீமை அது மட்டும் இல்லாமல் சொத்து எல்லாத்துக்குமே எனக்கும் ரைட்ஸ் இருக்கு, அவங்க குடும்பத்தில் நானும் ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லி தான் பெரியப்பா சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. சார் நீங்கள் வேணா இந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல வக்கீல் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. ஆமாம் இந்த பொண்ணு சொல்றது சரிதான், அந்த பொண்ணு இந்த வீட்டில் ஒரு ஆளு தான், இந்த பொண்ணு சைன் போட்டால் தான் சொத்தை வந்துட்டு பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருனே எல்லாம் முடிய போகிற நேரத்தில் வந்து கடைசியில் குட்டை குழப்பிட்டு இருக்கா, இந்த மாயா வீட்டுக்கு வந்ததுலேருந்து இப்படிதான் வந்துட்டு தொல்லை அப்படின்னு சொல்ல ரகுராம் வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. அந்த திக்கா அவங்க மாமனார் சொல்றாங்க, மருமகளே சபாஸ் சாதிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்ல, சீனு என்னடா பார்த்துட்டு இருக்க, ஏதாவது சொல்லுடா, இவளை சைன் போட சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, சும்மா கையை விடுங்கம்மா, அது அவளோட விருப்பம், அவகிட்டலாம் என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சிவாவும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க கொஞ்சம் கொஞ்சம். அடுத்து வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, இப்போ வந்துட்டு எனக்கு இந்த சொத்து பிரிக்கிறதுல விருப்பம் இல்லை, அதில் யாராவது தலையிட்டு கண்டிப்பாக நான் சைன் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நான் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஐயோ உங்கள் குடும்ப பிரச்சனையை பார்த்து பேசி எதனால் பண்ணிடுங்க, இப்போதைக்கு சைன் போட்டதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகிறேன், இந்த பொண்ணுக்கிட்ட பேசி மனசை மாற்றி வேணா சைன் வாங்கணும்னா சொல்லுங்க, நான் அப்போ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்பிட பத்மாவும் இந்த பக்கம் பார்வதி ஐயோ சார் சார் சார்னு பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் அவர் வந்துட்டு கிளம்பிடுறாரு. அண்ணன் என்னென்ன பார்த்துட்டு இருக்க, இவளை தான் சொல்லணே அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்படி தானே ஒவ்வொரு முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க, ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணெல்லாம் தூக்கி போட்டு ரகுராம் வந்துட்டு அவங்க இடத்துக்கு போய் உட்காந்துக்கிறாங்க ரூமில். இங்கிட்டு வந்துட்டு மாயா கிட்ட எல்லாருமே வந்துட்டு கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்லாம் வந்துட்டு கை கொடுக்குறாரு. ஜானகி வந்துட்டு கையெல்லாம் பிடிச்சி அழுகுறாங்க. சிவா வந்துட்டு நம்ம மாயாவை பற்றி சிரிச்சுக்கிட்டே நன்றி அப்படின்ற மாதிரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு குடும்பம் ஒன்றாகிறதுக்கு நீ தான் காரணம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியுமே அழுகுறாங்க. அடுத்து லிங்கம் வந்துட்டு அங்கே புவனேஸ்வரிட்ட கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ச்சே உங்களை நம்பிட பாருங்க, ஒரு சின்ன பிளானை கூட ஒழுங்கா பண்ண முடியல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது இந்த மாயா எல்லாத்தையும் சொதப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புறாரு. பார்த்தா இதெல்லாம் மாயா வந்துட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படியே முறைச்சிக்கிட்டே பார்க்க லிங்கம் வந்துட்டு பயத்திலே பார்த்துட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.